SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் 5ஆம் நாள் JUNE 19 வியாழக்கிழமை 11:57 வரைக்கும் வந்து அஷ்டமி திதி இருக்குங்க இன்னைக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நவமி திதி ஆரம்பிக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று முழுவதும், சித்த யோகம் இன்று முழுவதும், நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரைக்கும், மதியம் வந்து 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். சூலம் வந்து தெற்கு. பரிகாரமா தைலத்தை, அதாவது தைலம் எண்ணெயை வந்து நல்லெண்ணெயோ இல்லை பின்ன வந்து நெய், தேங்காய் எண்ணெய், இது எதா இருந்தாலும் சரிதான், சாமி ரூம்ல வச்சு கும்பிட்டுட்டு அதை அப்படியே கோவிலுக்கு கொடுத்துருங்க. மிக மிக சிறப்பு. மேஷ ராசிக்கு வந்து தொழில் தொடர்பான ஒரு எதிரிகள் மூலமாக தொல்லைகள் இருக்கு. தொழில் தொடர்பான ஒரு கடன் இன்றைக்கு இருக்கு. வேலை வாய்ப்பு அமையுங்க. ரொம்ப நாள் வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். விரயங்கள் அதிகமா இருக்கு. அதனால செலவுகளை கவனமா பார்த்து பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷப ராசிக்கு வந்து மனமகிழக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், சரிங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் மூலமாக நன்மைகள், அண்ணன் மூலமாக இல்லை அப்படின்னா வந்து பெரியவர்கள் இருப்பாங்க இல்லையா வீட்டில், அவர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழில் தொடர்பான ஒரு லாபம் வந்து உங்களை தேடி வரும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன ராசிக்கு வந்து மன திருப்தியான செயல்கள் இன்னைக்கு. இன்று முழுவதுமே அவ்வளவு அழகா எல்லாமே நடக்கும். வாகனம் சார்ந்த ஒரு முயற்சி, பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம், ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பீங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கடக ராசிக்கு இன்று ஒப்பந்தம் போடுவீங்க, சரிங்களா? வேலை தொடர்பான ஒரு ஒப்பந்தம், தொழில் தொடர்பான ஒரு ஒப்பந்தம். நீங்க வேலை பார்க்குற இடத்துல திறமைகள் வெளிப்படும், பாராட்டுக்கள் உங்களுக்கு இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த ஒரு முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிம்ம ராசிக்கு வந்து வேலையிலே ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். பேச்சின் மூலமாக வரவுகள் இன்னைக்கு இருக்குங்க, சரிங்களா? எதிர்பாராத ஒரு பிரச்சனையும் வந்து இன்னைக்கு சந்திப்பீங்க. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், பேச்சின் மூலமாவே ஓரளவு சரி பண்ணிக்கோங்க. அதன் மூலமா சரி வரலன்னா சைலண்ட் ஆயிடுங்க, மிக மிக நல்லது. இன்னைக்கு பூர நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால பூர நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி ராசிக்கு வந்து தொழிலில் மாற்றங்கள், தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற மாதிரியான ஒரு பிசினஸ் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதே பிசினஸ்ல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. உடல் மனம் சார்ந்த ஒரு சுறுசுறுப்பு இன்னைக்கு முழுக்க முழுக்க இருக்கும். எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசிக்கு இன்று எதிரிகள் மூலமாக தொல்லைகள், செலவுல வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அலைச்சல்கள் ரொம்ப அதிகமா இருக்குங்க, சரிங்களா? வேலை தொடர்பான அலைச்சல் இல்லை அப்படின்னா குடும்ப தொடர்பான ஒரு அலைச்சல்கள் அதிகமே இருக்கு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்கு வந்து தொழில் தொடர்பான ஒரு லாபம் இருக்கு. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். புதிய பொறுப்புகளும் தேடி வரும். இன்று வாராகி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்கு வந்து மதிப்பு மரியாதை உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வாகன யோகம் இன்று உண்டு, சரிங்களா? தொழிலில் புதிய முயற்சிகள் எல்லாம் எடுப்பீங்க, அதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும்.
மகரம், மகர ராசிக்கு வந்து இடமாற்றம் இன்னைக்கு இருக்குங்க. வீடே வந்து ஷிஃப்ட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கீங்க, ஆஃபீஸே கூட ஷிஃப்ட் பண்ணலாங்கிற ஒரு பிளான் பண்ணுவீங்க. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. வெளிநாடு வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க. அதிலுமே வந்து வெற்றிகள் தான் தேடி வரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பம், கும்ப ராசிக்கு வந்து பேச்சின் மூலமாக பணவரவு தனவரவு இன்னைக்கு இருக்கு. அதே நேரத்தில் பேச்சின் மூலமாக சில பிரச்சனைகளும் வரும். எங்க வரும் அப்படின்னா இதுல வீட்டில் தான் வரும். சரிங்களா? நம்ம ஒன்று பேசுவோம், வீட்டில் வந்து வேற மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக சிறு சிறு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி வந்ததுன்னா ஓரளவு கவனமா சைலண்ட் ஆயிடுங்க. ஓகேங்களா? இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், மீன ராசிக்கு வந்து தொழில் தொடர்பான ஒரு சிந்தனை வந்து இன்று முழுவதும் உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் இருக்கின்றது. பாராட்டுக்களும் இன்று உங்களுக்கு இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.